குளிர்பானம் அருந்தி அருந்தி குழந்தை உயிரிழந்த சம்பவம்-திருவண்ணாமலை நகர பகுதிகள் மற்றும் பேருந்து நிலையம், குளிர்பானம் மொத்த விற்பனை கடைகளில் உணவு பாதுகாப்பு துறையினர் தீவிர சோதனை. காலாவதியான குளிர்பானங்களை விற்பனை செய்யக்கூடாது, மீறி விற்றால் கடும் நடவடிக்கை எடுக்கப்படும். உணவு பாதுகாப்புத்துறை அதிகாரிகள் எச்சரிக்கை. திருவண்ணாமலை மாவட்டம் செய்யாறு அடுத்த கனிகிலிப்பை கிராமத்தில் காவியா என்ற குழந்தை 10 ரூபாய் மேங்கோ குளிர்பானம் குடித்து இறந்த சம்பவம் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. இந்த நிலையில் திருவண்ணாமலை நகர பகுதிகளில் உள்ள மத்திய பேருந்து நிலையம், காய்கறி மார்க்கெட் பகுதிகளில் உள்ள கடைகள், குளிர்பான விற்பனை நிலையங்கள் மற்றும் குளிர்பானம் மொத்த விற்பனை கடைகளில் இன்று உணவு பாதுகாப்புத்துறை மாவட்ட நியமன அலுவலர் ராமகிருஷ்ணன் உத்தரவின் பேரில் நகரில் பல்வேறு இடங்களில் உணவு பாதுகாப்புத்துறை அதிகாரிகள் தீவிர சோதனையில் ஈடுபட்டனர். இந்த சோதனையில் குளிர்பானங்களின் தன்மை மற்றும் விற்கப்படும் குளிர்பானங்களின் தரம், மேலும் குளிர்பானங்கள் காலாவதியாகி அவை பொதுமக்களுக்கு விற்கப்படுகின்றதா என அதிகாரிகள் ஒவ்வொரு கடைகளிலும் சென்று தீவிர சோதனை மேற்கொண்டனர். மேலும் காலாவதியான குளிர்பானங்களை விற்பனை செய்யக்கூடாது என்றும், மீறி விற்பனை செய்தால் கடும் நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும் உணவு பாதுகாப்புத்துறை அதிகாரிகள் கடை விற்பனையாளர்களுக்கு எச்சரிக்கை விடுத்தனர். தீபமலையார் செய்திகளுக்காக தலைமை ஆசிரியர் வி. மூர்த்தியுடன் செய்தி வாசிப்பாளர் வித்யா.